விஜய் காவேரி பேர் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. மகாநதி சீரியல் நாளையோட ப்ரொமோவில் விஜய் வந்து காவேரி பார்க்க வீட்டில இருந்து கிளம்பிட்டாங்க. அங்கே ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் காவேரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஸ்டாஃப் கிட்ட கேட்குறாங்க. மேடம் வந்து இப்போ தான் சார் வந்துட்டு போயிட்டாங்க. சார் உங்ககிட்ட லேபர் பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொன்னல, நானே வந்து மேடம்க்கு கால் பண்ணி சொன்னேன்னா மேடம் வந்து வந்துட்டு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டாங்க சார். எங்களையும் வந்து சைட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு வர சொன்னாங்க, நாங்களும் கிளம்புறோம். விஜய் வந்து மனசுக்குள்ளேயே என்னது காவேரி இங்கேருந்தும் போயிட்டாளா என்ன, இந்த காவேரியை வந்து பார்க்கவே முடியல, நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன், ஃபோன் பண்ணாலும் அவள் எடுக்கவும் மாட்டேங்கிறா, சரி நம்ம இப்பயாவது ஃபோன் பண்ணி பார்க்கலாம். காவேரிக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் வந்துடுது. என்னடா இது சுவிட்ச் ஆஃப் வந்துருச்சு, இப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் வந்துடுது. வெண்ணிலாவுக்கு வேற என்னாச்சுன்னு தெரியலையே, இவங்க வேற ஃபோன் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது, சார் மேடம் வந்து எதுவும் டேப்லெட்லாம் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் வந்தால் தான் வந்து டேப்லெட் எடுத்துக்குவாங்க போல், நீங்கள் உடனே கிளம்பி வாங்க. விஜயும் வந்து வேற வழி இல்லாமல் ஹாஸ்பிட்டல் ரீச் ஆயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் நர்ஸ் வந்துட்டு, சார் இப்போ ஒரு மேடம் வந்துட்டு போனாங்க, அதுவும் வந்து வெண்ணிலாவை வந்து விசாரிச்சுட்டு போனாங்க, எப்படி இருக்காங்க என்னன்னு சொல்லிட்டு. சாரி சார், நான் வந்து அவங்க கிட்ட பேசும்போது வெண்ணிலாவோட ஹஸ்பண்டுன்னு சொல்லி பேசிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே விஜய் வந்து மனசுக்குள்ளேயே யாரா இருக்கும், எதுக்காக வந்து பார்த்துருப்பாங்க, ஒருவேளை காவேரி இங்கே வந்திருப்பாளோ, சரி எப்படியாவது வெண்ணிலாவுக்கு டேப்லெட்லாம் கொடுத்துட்டு திருப்பி நர்ஸ்கிட்டயே வந்து பார்த்துக்க சொல்லிட்டு நம்ம காவேரியை கூட்டிட்டு மகாபலிபுரம் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு திருப்பியும் விஜய் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. காவேரி வந்து மகாபலிபுரம் போகிறதுக்கு அக்செப்ட் பண்ணிப்பாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.